என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன் தாயானவள் ஒரு நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவரை ஒரு முறை நீ அழைத்து பார்த்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கே தெளிவு கிடைக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தம் கொண்ட இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் நிச்சயமாக வரத்தான் போகின்றது. என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி என்ன? உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயம் என்ன? எந்த ஒரு பெயரை சொன்னால் உனக்கு சந்தோஷம் நிலைக்கும் என்பதனை உன் தாயானவள் உனக்கு சொல்லிவிடுவதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை இன்று நான் உன்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. என் குழந்தையே, எப்பொழுதுமே சரி, சுயநலம் என்ற ஒன்று ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டது என்றால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, எளிதாக ஒதுக்கி விடுகின்றார்கள். எளிதாக இவர்களை தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ நிச்சயமாக நினைத்துவிட்ட பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையை கெடுக்கின்ற மூன்று விஷயங்களும் உன்னோடு இருக்கின்றது. உன்னோடு இருக்கின்ற இந்த மூன்று விஷயங்களும் இனியும் உன்னை தொடர்ந்து வருமானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை பல சோதனைகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு இருக்கின்ற இந்த மூன்று பேரையும் நீ யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இன்று உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, முதலாவது உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கின்ற மிக முக்கியமான விஷயம் உன்னோடு இருக்கின்ற அந்த நம்பிக்கை துரோகி. இரண்டாவது, தூரத்தில் இருந்தாலும் உன்னை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கின்ற உறவு. மூன்றாவது, இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை சட்டென்று பேசிவிடுகின்ற உன்னுடைய வாய். இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து வைத்திருந்தால், இந்த மூன்று தவறுகளையும் நீ செய்யாமல் இருந்திருந்தால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்கள் வந்திருக்காது.
இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு துன்பங்களை தந்திருக்காது. உனக்கான நன்மைகளை நிச்சயமாக என்னவென்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கும். உனக்கான சந்தோஷங்களை என்றோ உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தந்திருக்கும். ஒரு துரோகத்தை, அதாவது நம்பிக்கை துரோகத்தை அருகில் வைத்துக்கொண்டு அதன் பிறகு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாமா? உன்னை பற்றி எப்பொழுதுமே எங்கிருந்தாலும் புறம் பேசி கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை தெரிந்தும் நீ இவர்களோடு பேசலாமா? என் பிள்ளையே, நாம் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் நியாயமானதுதானா? இந்த இடத்தில் இத்தனை பேர் இருக்கின்ற சபைக்கு நடுவில் நாம் இந்த வார்த்தையை பேசலாமா என்பது தெரியாமல் அவசரப்பட்டு சில நேரங்களில் சில வார்த்தைகளை நீ உதிர்த்து விடுகின்றாய். அதுவும் உன் வாழ்க்கையில் வருகின்ற மிக பெரிய தவறான ஒரு செயல் என்பதனை மறந்து விடாதே. நீ என் பிள்ளை என்பதற்காக நீ ஒரு தவறு செய்தாலும் என்னால் உன்னை ஊக்குவிக்க முடியாது. என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நிச்சயமாக நான் எடுத்துச் சொல்லிவிடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே எல்லோரையும் நம்பி ஏமாந்து போகிறதில் எனக்குத்தான் தாயே முதலாவது பரிசு கொடுக்க வேண்டும். என்னோடு யாரும் போட்டி போட முடியாது. அந்த அளவில் இந்த வாழ்க்கையில் தொடர்ச்சியான ஏமாற்றங்களை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன் என்று வேதனைப்படுகின்ற என் குழந்தை, முதலில் இது போன்ற விஷயங்களில் நீ தேவையில்லாமல் உன்னுடைய எண்ணங்களை செலுத்துவதை நிறுத்திவிடு. என் பிள்ளையே, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டவுடன் கொடுத்து விட்டால் மனது இனிமையாகும். அதே நேரத்தில் தாமதமாகும் பொழுது அந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்ற உன்னுடைய ஆசை அதிகரித்து கொண்டே இருக்கும். இது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் கைகளில் கிடைக்கும் பொழுது உன்னுடைய மனம் சிலிர்த்து போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நிச்சயமாக இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உண்மையாகவும் வெளிப்படையாகவும் இருப்பவர்களுக்கு மதிப்பும் இல்லை, இங்கு மரியாதையும் இல்லை. ஆனால் பாசம் என்னும் போர்வையால் வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பும் அதிகம் மரியாதையும் அதிகம் என்பதனை நீ மறந்து விடாதே.
இதுவெல்லாம் அம்மா நீ சொல்லலாமா? இப்படியெல்லாம் நடிக்கின்றவர்களுக்குத்தான் இங்கு நல்லது நடக்கிறது என்று நீ சொல்லலாமா? அப்படியானால் நான் என்னதான் நல்லது நினைத்தாலும் எவ்வளவுதான் நேர்மையாக இருந்தாலும் எனக்கு ஒரு பொழுதும் நல்லது நடக்காதா என்று என் பிள்ளை கேட்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் செவிக்குள் துளைக்கின்றது. என் குழந்தையே, உண்மை என்ன தெரியுமா? இதுவெல்லாம் சட்டென்று இவர்கள் வாழ்க்கையில் நடந்தது போல இருக்கும். இவர்கள் நல்ல நிலையை அடைந்தது போல இருக்கும். ஆனால் இது நீடிக்காது. விரைவாகவே இவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும். விரைவாகவே இவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்த்தும். மேலும் பல துன்பங்களை இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இனி ஒரு பொழுதும் இதிலிருந்து மீண்டு வர முடியாதபடிக்கான வேதனைகளை தந்துவிடும். அத்தனைக்கும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தரக்கூடிய உண்மைகளை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டால் அது என்னவென்று அவர்களுக்கு நிச்சயமாக சரிவர காண்பித்து கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழத் தெரிந்தவனிடத்தில் வாழ்க்கை இருப்பது கிடையாது. பாசம் தெரிந்தவனிடத்தில் நிச்சயமாக அவன் விரும்பிய உறவு இருப்பது கிடையாது. அன்பு செலுத்த தெரிந்தவனிடத்தில் காதல் இருப்பது கிடையாது. உழைக்க தெரிந்தவனிடத்தில் பணம் இருப்பது கிடையாது. இதுவெல்லாம் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையின் விதிப்படி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களாகும். கர்ம பலன்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். எப்பொழுது அவர்கள் கர்ம பலன்கள் முடிகின்றதோ அப்பொழுது அவர்கள் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த விஷயங்களையும் அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் இதிலிருந்து நீ எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை என் குழந்தை எதற்குமே நீ கலங்கிவிடக்கூடாது. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது. சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றும். சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்கத் தோன்றும். இப்படித்தான் ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனைகளை தருகின்றதல்லவா? நடப்பதையெல்லாம் உணர்ந்து நன்மைகளை எல்லாம் தெரிந்து என்னவென்று ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை நீ சரியாக இந்த வாழ்க்கையை வாழ பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உயிரோடு இருக்கும் பொழுது முகத்தை பார்த்து கூட பேச மாட்டார்கள். ஆனால் நாம் நிறைவாக இங்கிருந்து சென்று விட்டோம், இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்று விட்டோமானால் கடைசியாக ஒரு முறை கூட முகத்தை பார்க்க முடியவில்லையே என்று சொல்லி அழுவார்கள். இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை.
என் குழந்தையே, புத்தி சொல்ல உன்னை சுற்றி நூறு பேர் இருந்தாலும் சுய புத்தி என்ற ஒன்று இல்லாமல் சுகவாழ்வு என்பது இயலாத காரியம். எதை யார் சொன்னாலும் உன்னுடைய புத்தி அதனை யோசிக்க வேண்டும். இது சரியா இல்லையா என்று உன்னுடைய சுய புத்தி உனக்கு பதிலை சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பசி என்பது மிகவும் கொடுமையானது. தன்னிடம் இல்லை என்பதனால்தான் மற்றவர்களிடத்தில் கையேந்துகிறார்கள். நாம் கை கொடுக்க தவறி விடுகிறோம். முடிந்த அளவிற்கு இது போன்று கையேந்தி நிற்கின்றவர்களுக்கு, அதுவும் உணவுக்காக கையேந்துபவர்களுக்கு உணவை நிச்சயமாக கொடுக்க பழகு. இனி எல்லோருக்கும் நீ உதவ வேண்டும். நிச்சயமாக இதுதான் உன் கர்ம பலன்களை குறைக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்வு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கடந்துவிட நீ புண்ணியங்களை செய். என் பிள்ளையே, தான தர்மங்களை வழங்கு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தை, விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் இந்த மனிதனினுடைய எண்ணங்களாகவே இருக்கின்றது. நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் சில தேடல்கள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கின்றது. நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சில உறவுகள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. சொல்லவும் முடியாமல் கொல்லவும் முடியாமல் சில ஆசைகள் உனக்குள் எப்பொழுதும் புதைந்து கிடக்கின்றது. மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள் உனக்குள் இருக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியான புரிதலில் வைத்து கொண்டிருந்தால் அது போதும். உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். உன்னிடம் இந்த வாழ்க்கையை பற்றி நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். அப்படித்தான் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவரை நீ ஒரு முறை அழைத்து பார். நிச்சயமாக இனம் புரியாத ஒரு சந்தோஷம் உனக்குள் தானாகவே தோன்றும். என் பிள்ளையை, அப்படி யாரை அழைக்கப் போகிறாய் என்று யோசிக்கிறாயா? நாளைய விடியல் சஷ்டியினுடைய விடியல், தேய்பிறை சஷ்டியில் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் தீரப்போகின்ற விடியல். நிச்சயமாக இந்த விடியலில் நீ நினைத்துவிட்ட பல விஷயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நிலைகளை எல்லாம் நீ கடந்து உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களை நீ புரிந்து எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. நாளைய விடியலில் முருகா முருகா என்று நீ கண் விழித்ததும் ஒரு முறை சொல்லிப்பார். இல்லையா ஓம் சரவண பவ என்று நீ சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்கான மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உறுதியானதாக கிடைக்கும். உன்னை தொடர்ந்து வந்து ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்னதான் இந்த சூழ்நிலைகளை கண்டு நீ வருந்தி நின்றாலும் இனிமேல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எல்லாம் நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு இதைவிட அதிகப்படியான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து விட்டால், நாளைய விடியலில் நீ கந்தனை வணங்கிவிட்டால் உனக்கான அதிசயம் நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டு விடாதே. தெய்வம் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்கின்ற எந்த சூழ்நிலையையும் நீ தொலைத்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒருபொழுதும் உன்னை வேதனையில் தள்ளிவிட முடியாதபடிக்கு நீ எப்பொழுதும் உனக்கான நிறைவான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்திவிடக் கூடாது. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக காண வேண்டும். நான் வந்து விட்டேன் அல்லவா? உனக்கு நல்ல செய்தியை சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த செய்தியை புரிந்து உன் வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். இனி உன்னோடு இருக்கின்ற என்னுடைய அன்பை நீ புரிந்து கொண்டு உனக்காக நான் கொடுக்கின்ற அத்தனை மாற்றத்தையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.